ஓமலூர் தொடக்கப்பள்ளியில் மழலை மொழியில் காமராஜரை புகழ்ந்த மாணவிகள். சேலம் மாவட்டம் ஓமலூரில் இயங்கி வரும் அரசு நிதி உதவி ஜெயஜோதி தொடக்கப்பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் காமராஜரின் புகழை எடுத்துக் கூறும் வகையில் பேச்சுப் போட்டி, நடனம், நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் உற்சாகமாக பங்கேற்று அசத்தினர். மேலும் ஒன்றாம் வகுப்பு முதல் மூன்றாம் வகுப்பு வரையிலான மாணவிகள் மழலை மொழியில் காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை கூறி புகழ்ந்து பாடியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி மேரி இமாக்குலேட் அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியை தாமரை செல்வி வரவேற்புரையும் ஆசிரியை ஆரோக்கிய ஜோதி நன்றியுரையும் ஆற்றினார். இவ்விழாவில் ஏராளமான மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். காமராஜர் ஜூலை பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விருதுநகரில் பிறந்தார். அவர் அவர் இந்தியா விடுதலை போராட்ட ஆர்வலர் மற்றும் மற்றும் அரசியல்வாதி ஆவார். அவர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் மகனாக பிறந்தார். ஐந்து வயதில் காமராஜர் உள்ளூர் தொடக்கப்பள்ளியில் சேர்க்கப்பட்டார். காமராஜர் பள்ளி படிப்பை ஆரம்பத்திலிருந்து நிறுத்திவிட நேர்ந்தது. காமராஜர் எளிமைக்கும் நேர்மைக்கும் த பெயர் பெற்றவர். வணக்கம், நன்றி.